நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே ஸ்துலம்போதராய ஐகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீவரதமூர்த்தயே நமோ நமஹ. விநாயகர் சதுர்த்தி வருது, மகா சங்கஷ்டஹர சதுர்த்தி. சதுர்த்திக்கும் சந்திரனுக்கும் சம்பந்தம் இருக்குது, சதுர்த்திக்கும் கிருஷ்ணருக்கும் சம்பந்தம் இருக்குது. கிருஷ்ண ஜென்மாஷ்டமி முடிஞ்சுடுத்து, அதுக்கு அடுத்தது பிள்ளையார் சதுர்த்தி. கிருஷ்ணருக்கும் சந்திரனுக்கும் சம்பந்தம் இருக்குது, பிள்ளையாருக்கும் சந்திரனுக்கும் சம்பந்தம் இருக்குது. எல்லாருக்கும் அந்த கதை தெரிஞ்சிருக்கும். பிள்ளையார் ஒரு தடவை அந்த சந்திரனை முழுங்கிடுறார். முழுங்கினோன்னே அவர் சிரிக்கிறதுனால, அந்த அகங்காரத்தினால அந்த சந்திரன் வந்து தான் தான் வசதி அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொல்லும்போது அந்த சந்திரனை முழுங்கிடுறார். சிரிக்கும்போது இந்த சக்கரத்தை, விஷ்ணுவோட சக்கரம், அந்த மாதிரி சில விஷயங்கள் வரும். அது மாதிரி மனசில் இருக்கிற கஷ்டங்களை சந்திரனை பார்த்தா நம்மளுக்கு போயிடுறது. அது மாதிரி பிள்ளையாரை அன்றைக்கி வணங்கினா அந்த கஷ்டங்கள் போகிறதுன்ற மாதிரி கிருஷ்ணர் வந்து சமந்தகமணி அப்படின்னு சொல்லி ஒரு மணியை தேடி போகிறார். அந்த மணி வந்து சத்ராஜித் அப்படின்னு ஒரு ராஜா இருக்கான். அந்த ராஜா வந்து டெய்லி வந்து நிறைய தங்கம் வரும் அந்த மணியை போட்டுண்டா. அந்த மணிக்கு ஆசைப்பட்டு என்னன்னா, ஒரு வாட்டி காட்டில் வேட்டையாட போகும்போது ஒரு சிங்கம் அவனை அடித்து இது பண்ணிவிடுறது, துவம்சம் பண்ணி அந்த சமந்தக மணியை திருடிடுறது. அந்த சமந்தக மணியை ஜாம்பவான் என்ன பண்ணுறாரு, கரடியாக இருக்கக்கூடியவர் அதை எடுத்து தன்னுடைய குழந்தைக்கு மேலே அந்த தொட்டிலில் கட்டி வச்சுடுறார் அலங்கார பொருளாக. இது என்னென்னா, கிருஷ்ணர் வெண்ணெயை தான் திருடி பழக்கம், கிருஷ்ணர் மணியை திருடினாரோ அப்படின்னு ஊர் ஃபுல்ல கிருஷ்ணன் தான் திருடி இருக்கான், பொய் சொல்கிறான் அவன் அப்படின்ற மாதிரி அவன் மேலே ஒரு கெட்ட பெயர் வந்துடுறது கிருஷ்ணருக்கு. அதனால் அவர் பிள்ளையார்கிட்ட வந்து சங்கல்பம் பண்ணி, இது மாதிரி எனக்கு கஷ்டம் வந்திருக்கு, இந்த கஷ்டத்துலேருந்து எனக்கு நிவர்த்தி வேணும் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் பண்ணி காட்டில் போய் அதை ட்ரேஸ் பண்ணி இந்த ராஜா இறந்து கிடக்கார். சிங்கத்தை பார்த்து அதுவும் இறந்து கிடக்கு. ஜாம்பவான்கிட்ட போய் நிறைய நாள் சண்டை போடுறார். சண்டை போட்டு அந்த சமந்தக மணிங்க இருக்கக்கூடிய இந்த தங்கத்தை கொடுக்கக்கூடிய சூரியருக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய அந்த மணியை எடுத்துன்னு வர்றார். இதுக்கு எதனால் இந்த சமந்தக மணி கிருஷ்ணருக்கு கிடச்சது, அவருக்கு கெட்ட பெயர் போயிடுது அப்படின்னா, பிள்ளையார் சதுர்த்தி இன்னைக்கு அவர் ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி சங்கல்பம் பண்ணி அந்த மணி கிடைக்கணும்னு வேண்டுறார். அவருடைய மனசில் இருக்கிற கஷ்டங்கள் போகிறது. அது மாதிரி மணியாக இருக்கக்கூடிய அந்த பிள்ளையாரை அன்னைக்கு இந்த சமந்தக உபாக்கியானம்னு சொல்லக்கூடிய அந்த கதையை படித்து, அதில் இருக்கிற கதையை படித்தோன்னா, படித்து பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணால் மனசில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் நிவர்த்தியாகி பிள்ளையார் எல்லா கஷ்ட நிவர்த்தியும் கொடுத்து நம்மளை சந்தோஷப்படுத்துகிறார் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அது மாதிரி அன்றைக்கி பிள்ளையார் அந்த சமந்தகோபாக்கியானம் அப்படின்னு, சமந்தக உபாக்கியானம் அப்படின்னா கதைன்னு அர்த்தம். இது பாகவதத்தில் வருது. அதை படித்து அன்றைக்கி பிள்ளையாரையும் பிரார்த்தனை பண்ணி அவருக்கு நைவேத்தியம் பண்ணி மனக்கஷ்டங்கள்லேருந்து நம்மெல்லாம் அதில் நிவர்த்தி பெறணும் அப்படின்னு பகவான் விக்னேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.